Hotel style chicken gravy பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் வாங்கி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். முக்கால் கிலோவுக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அடுத்தது மஞ்சத்தூள், வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அரைச்சி வச்சது, மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், பட்டை பட்டை லவங்கம், இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு. வாங்க செய்முறையை பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சிட்டோம். நல்லா குக்கர் காயட்டும். எண்ணெய் ஊற்றுறோம். ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பட்டை, லவங்கம், பிரியாணி இலை பிரியாணி இலை இப்போ சோம்பு, நல்லா வதங்கின பிறகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். நல்லா பொன்னிறமா இருக்கும். வதக்கிறதுக்கோசம் தேவையான அளவு உப்பு போடணும். இப்போதான் அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். நல்லா வதங்கிட்டோம். செய்யற மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா சுவையா இருக்கும். சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. தக்காளி நல்லா வதங்கி ஒன்றாயிடுச்சு வெங்காயம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை நல்லா போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளிலாம். இப்போ இதோட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்க்கிறோம்.
அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறோம். அப்போதான் கிரேவி வந்து நல்லா திக்கா இருக்கும். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்ட பிறகு இது கூட இப்போ சிக்கனை ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாலாம் ஒன்றா சேர்க்கணும். சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். வதங்க வதங்க நீங்கள் வந்து இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கிறேன். வீட்டு மிளகாத்தூள் மூணு மூணு டீஸ்பூன் வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இந்த டைம்ல சேர்த்தாதான் மசாலாலாம் நல்லா இறங்கும். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் ஒன்று சேர்த்துச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தட்டை போட்டு மூடுறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும், நல்லா வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி ரிச்சான்னு பார்ப்போம். கேட்கணும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துச்சு. நாங்கள் இறக்கி இப்போ வந்து மிளகுத்தூள் போட போகிறோம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் chicken chicken gravy ready. சாப்பிடலாம் வாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் chicken gravy ரெடி. இப்போ ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்த வீடியோவும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.